அங்கே அம்மா மார்க்கெட்டுக்கு வந்திருக்காங்க, போய் பார்க்கலாம் என்னதான் வாங்கிட்டு இருக்காங்க. வித்தியாசமாக இருக்கே. அருணே, என்னடா மின்னுற அப்படியே மின்னு மின்னு மின்னு? அப்படியா? ஆ கொண்டா. நமது நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயத்தில் இன்னைக்கு இறை சக்திகளால் இன்னைக்கு இறைவனோட முருகனோட அருள் பெற்ற பிள்ளைகள் அனைவரும் வந்து அந்த இறை சக்திகளின் அன்னதானத்தை வயிறார சாப்பிட்டு மனதார வாழ்த்திக்கிட்டு இருக்காங்க. நமது இறை சக்திகளுக்கு இந்த கோடான கோடி வாய்ப்புக்கு நம்மளும் வாழ்த்துவோம். ஓம் சக்தி நாகசக்தி. ரொம்ப ஒரு அருமையான அன்னதானம் இன்னைக்கு. நிறையா வகைகள், அத்தனை நிறைவோட அறுசுவை அன்னதானம் இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. எவ்வளவு பேர் வந்தாலும் நம் நாகசக்தி முருகன் அன்னதானம் ஆலயத்தில் அம்மாவோட அருளால் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஓம் சக்தி நாகசக்தி.